ஆங்கில வருட பிறப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துருச்சு நண்பர்களே. ஓகே, புதிய தொடக்கம், புதிய நம்பிக்கை, பழைய கனவுகளை விட்டு விட்டு புதிய சந்தோஷங்களை வரவேற்போம் நண்பர்களே. எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஹாப்பி நியூ இயர். எல்லாம் ஒரே நாளில் மாறிவிடும் என்று நினைக்காதீங்க. கடந்த வருடம் இருந்ததை விட இந்த வருடம் இன்னும் நல்லா இருப்போம்னு நினைங்க. முக்கியமாக யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வேண்டாம். உங்களோட வேலையை நீங்கள் கரெக்டாக பாருங்கள். வந்து பேசுகிறாங்களா பேசிட்டோம், பிடிக்கலையா ஓகே, அவங்களோட வேலையை அவங்க பார்க்கட்டும். நம்ம ஏதாவது ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து ரிப்பீட்டாக கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ந்து செஞ்சிட்டு வரோம் அப்படின்னா அதோட ரிசல்ட்டு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. அதை விட்டுட்டு எல்லாரும் ஒரு வேலை பண்ணுறாங்க, அதை நம்மளும் பண்ணலாம், அவங்க விட்டுட்டாங்க நம்மளும் விட்டுறலாம் இப்படின்லாம் ஏனோ தானோ அப்படின்லாம் பண்ணக்கூடாது நண்பர்களே. ஒரு செயலை பண்ணுறோம் அப்படின்னா அதை கம்ப்ளீட்டாக கரெக்டாக பண்ணி முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும்.
மெயினாக ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க நண்பர்களே. இந்த ஓவர் திங்கிங்கு, லேசினஸ்ஸு, அடுத்தவனை பார்த்து கம்பேர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ என்ன தோணுதோ அதை சந்தோஷமாக ஹாப்பியாக பண்ணிட்டு போகணும். அதை விட்டுட்டு அடுத்தவனை பார்த்து கம்பேர் பண்ணிவிட்டு மூட் அவுட் ஆகிட்டு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது நண்பர்களே. நம்மளோட மொபைலில் ரீல்ஸ் வீடியோஸ் பார்த்து அதிகமாக டைம் வேஸ்ட் பண்ணுறோம் நண்பர்களே. ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்ணுற டைமில் எடிட்டிங்கு, பிஸ்னஸ்ஸு, ஸ்பீக்கிங்கு, இல்லைனா ஜென்ரல் நாலேஜ் இந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட லைஃபுக்கு யூஸ் ஆகும் நண்பர்களே. யாராவது நம்மளை பற்றின ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம எந்த ஒரு ரெஸ்பான்ஸ், ரியாக்ட் எதுவுமே பண்ணக்கூடாது நண்பர்களே. நம்மளோட கோல் என்னவோ அதை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். நடுவில் நம்ம இந்த இதுக்கெலாம் ரியாக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா waste of time. Health is very very important guys. காலையில் நேரமாக எந்திரிங்க. எந்திரிச்சு எதுவுமே பண்ண வேணாம். போய் ஒரு நேச்சுரலாக இருக்கிற இடத்துல ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அமைதியாக யோசிங்க. ஒரு இருபது நிமிஷம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இருபது நிமிஷம் ரன்னிங் போங்க. இதெல்லாம் விட்டுட்டு காலையில் ஏழு மணிக்கு எந்திரிக்கிறது, அவசர அவசரமாக வேலைக்கு புறப்படுறது, போய் அங்கேயும் எட்டு மணி நேரமாக உட்காந்துட்டு இருந்துட்டு மறுபடியும் வர்றது, சாப்பிட்றது, தூங்குறது, அவ்வளோதான். இதே ரொட்டீனாக நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். காலையில் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா தண்ணி குடிங்க. ஹெல்த் இருக்குது அப்படின்னா தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நம்மளால் பார்த்துக்க முடியும். இந்த இயர் எண்ட் ஆகிறதுக்குள்ளே பெருசாக ஏதாவது அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோல் வச்சு அதுக்காக ஓட ஆரம்பிங்க நண்பர்களே. அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நல்ல ஒரு தெளிவு வரும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, புது வருடம் உங்களை மாற்றாது, புது முடிவு தான் உங்களை மாற்றும். உங்களோட கோல், உங்களோட லைஃப் உங்களோட கையில் இருக்குது. பார்த்து நிதானமாக தேவையில்லாத டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நல்ல முடிவெடுத்து நல்லா இருங்க. Happy new year.